மா பட்டாணி வேஸ்ட் ஆயிடுச்சு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா?
ஆமா, அப்புறம் ரெண்டு நாள் ஊற வச்சு அத்தனை விசில் விட்டுமே அது மாவு மாதிரி வேக கடு கடுன்னு பச்சை பட்டாணி மேல்ற மாதிரி இருக்குது. அப்புறம் அத்தனை பட்டாணி வேஸ்ட் பண்ணினா அப்ப யாருதான் பேசாத இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று காலையில் பட்டாணி ஊற வச்சேன். சரி ஈவினிங் வந்து வேக வச்சுக்கலான்னு அது வந்து மறந்துட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி அடுத்த நாள் வேக வச்சதுனால வேகவே இல்லை. நானும் பத்து விசில் விட்டு பார்த்தேன், ஆனால் பச்சை பட்டாணி வேகவே இல்லை துளி கூட. அதாவது எப்படின்னா அரை வேக்காடு பட்டாணி எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. லவ் பேர்ட்ஸ் அரை வேக்காடு மாதிரி இருந்துச்சு. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு ஆனால் சாப்பிடவும் முடியல. அதனால் வந்து அதில் ஒரு டிஷ் வந்து செஞ்சாச்சு. எப்படி இருக்குதுன்னு பாரு.
அட கடவுளே, பச்சை பட்டாணிலேயே போண்டா.
அது கட்லட் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு அரைச்சி நல்லா தட்டி தோசைக்கல்ல போடுற, அது மாவு மாதிரி அது ஒரு மாதிரி கட்லட் மாதிரி வரல. அதனால் சரி போண்டா மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு மைதாவை கொஞ்சம் கலந்து
இருந்தாலுமே நம்ம சுவைன்னெல்லாம் சொல்ல முடியாது.
ம் இருந்தாலும் அது வேஸ்ட் ஆகாமல் போச்சுல்ல, இப்போ சாப்பிட்டுக்குவாங்கல்ல இவங்க.
ஏதோ பல்ல கடிச்சிட்டு கிடக்கிறக்கு ரெண்டு வாயில் போட்டு மென்னுக்கல.
ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நல்லா தான் இருக்குது. கோதுமை போண்டா செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குது அந்த மாதிரி லைட்டாக டேஸ்ட் வருது. ஏன்னா மைதா கலக்குனதுனால அந்த மாதிரி வருது. மற்றபடி வேஸ்ட் ஆகாமல் தடுத்துக்கலாம் இதை செஞ்ச விட இப்படி
என்ன பண்றது, அரைக்கலாம் பட்டாணி வேஸ்டா போயின்னு கம்மு பல்ல கடிச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதானுங்க நண்பர்களே. ஒரு ஒரு ஹெல்த்தியானதுங்க.
நல்லா தான் இருக்குதுங்க டேஸ்ட். அவ்வளோ மோசமாக கல் மாதிரியெல்லாம் இல்லை, மாவு மாதிரி போண்டா டேஸ்ட்டு தான் இருக்குது.
ரெண்டு பெருசுல அடிச்சு வேஸ்ட் பண்ணாம பண்ணிட்டு
மாவு மாதிரி தான் இருக்குது. இது எப்படி பண்ணேன்னா வடைக்கு போடுற மாதிரியே பெரிய வெங்காயம் க கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டு லைட்டாக மைதா மாவும் கலக்கி போண்டா மாதிரி ஓட்டேன். பரவாயில்ல ஓரளவுக்கு இருக்குது. நான் கூட கல் மாதிரி வந்துட்டு வேணுமோ இறுகி போன மாதிரி அப்படின்னு நினச்சேங்க. பாருங்க சாஃப்டாக இருக்குது. இது வந்து கட்லட் மாதிரி செஞ்சு அங்கே பாருங்க மாவு மாதிரி போச்சு.
அதுதானே நல்லா இல்லை.
அமைதியாக இரு சுகாஸ், நல்லா இருக்கான்னு சொல்லி சாப்பிட்டு பாருமா. சுகாஸ் நீ சாப்பிட்டு பாரு. கையிலலாம் என்னமோ கலரு. என்ன பண்ணுறாங்க? வா உட்காரு உட்காரு உட்காரு, நான் காட்டா முட்ட மாட்டேன் உட்கார்றா. இங்கே பாருங்க அந்த கலரை பாருங்க, இங்கே பாருங்க. டிராயிங் பண்ணி கலர் அடிச்சின்னா கூட ஒரு பிரயோஜனமாக இருக்குது. ஆ வேஸ்டேஜ். என்னை மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணு சுகாஸ் அதைய. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ திட்டு வாங்கிட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று செஞ்சு
வாங்க நண்பர்களே, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம், போண்டா ஐட்டம்.
பச்சை பட்டாணி போண்டா. போண்டாவுக்கும் சேராம வடைக்கும் சேராம அது ஒரு விதமான இதாக இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஆ
பச்சை பட்டாணி வேக வச்சு தாளிச்சு அப்படி ஒரு மணக்கு நல்லா இருக்கு.
ஆமாம்
அது வந்து இப்ப வேற விதத்துல செஞ்சிருக்கிற அப்படிங்க.
சரி ஒரு டீ போட்டு நாங்கள் குடிச்சிட்டு இதை காலி பண்ணிடுறோம். ஏன்னா வேஸ்ட்டாக போயிடு, ஆறுனா சாப்பிடவே மாட்டாங்க யாருமே. அதனால் இப்போயே கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா இருக்குதா?
சூடா சாப்பிட்டா சாப்பிட்டுல பல்ல கடிச்சிட்டு.
ஓகே பாய். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க நண்பர்களே, என்னமோ நீங்களும் திட்டுவீங்க. இன்னும்
உங்களுக்கு ஏதாவது வேறு ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த மாதிரி பட்டாணி வேகலாம், அதை ஏதாவது பண்ணலாமான்னு உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
உங்களுக்கு வேற வேலையே இல்லையான்னு திட்டிட்டு இருந்துடாதீங்க.
பொரிச்ச பட்டாணி எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லுங்கள், அதையாவது செஞ்சு பார்க்குறேன் இனிமேல்.
ம் அது எப்படி செய்யணும்னு சொல்லுங்க நண்பர்களே. இப்போ பொறிக்காரங்க இத்தனை தான் கொடுக்குறாங்க, சூப்பராக இருக்குதுங்க அது. பத்து ரூபா பண்ணிட்டாங்க துளியூண்டு.
அது வேக வச்சு செய்யணுமா இல்லை வேக வைக்காமையே செய்யணுமாங்கிறத சொல்லுங்கள். Okay bye.
இந்தாங்க ஊதிட்டேன்.